நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு கட் ஆஃப் வந்து எந்த இடத்துல வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து மனக்குழப்பத்தில் வந்து இருப்பீங்க. இந்த வாய்மொழி தேர்வில் நமக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கும், எவ்வளோ வந்திருந்தால் நம்ம கண்டிப்பாக நமக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் வந்து இருப்பீங்க. இப்போ கட் ஆஃப் மார்க்கை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் வந்து சேஞ்சஸ் ஆகும், சரிங்களா? அதனால் எல்லாத்துக்கும் ஒரே காமன் மா மார்க்லாம் வராது, சரிங்களா? அந்தந்த கம்யூனிட்டி கேட்டகரி வைஸாக அந்த மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்கள் வைஸாக வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த கட் ஆஃப் வந்து மாறுபடும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது கேட்டகரியில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து ஒரு தொண்ணூறு மார்க் எடுத்திருந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது கம்யூனிட்டி கேட்டகரி நான் சொல்கிறது பொதுவாக கம்யூனிட்டி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்யூனிட்டி கேட்டகரினாலும் எடுத்துக்கோங்க. அந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் நீங்கள் எக்ஸாமில் நீங்கள் ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு மதிப்பெண் எடுத்திருந்து, அதுக்கடுத்து ஸ்கில் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஆவரேஜாக ஒரு நாற்பது மார்க் எடுத்திருந்து, அதுக்கடுத்து வாய்மொழி தேர்வில் ஆவரேஜாக ஒரு இருபது மார்க் எடுத்திருந்து, டோட்டலாக ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க்கிட்ட, அதாவது நூற்றி நாற்பது மதிப்பெண்லேருந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்தந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் பொதுவில் சொல்கிறேன், பொதுவான அந்தந்த கம்யூனிட்டி கேட்டகரி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரை கிட்ட நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணி வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. இதே முன்னுரிமை ப்ரியாரிட்டின்னு சொல்கிறோம்ல, பிஎஸ்டிஎம்மு, அதுக்கடுத்து ஃபஸ்ட் கிராஜுவேஷன், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு திருமணம், விடோ கேட்டகரி, இந்த மாதிரி பிசிக்கல் சேலஞ்சடு, இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ள அந்தந்த கம்யூனிட்டி வைஸ் ப்ரியாரிட்டி கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக நம்ம காமனாக போகிறது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொஞ்சம் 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 சேஞ்சஸ் வரும், சரிங்களா? எக்ஸாமில் நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு மதிப்பெண்ணோ, ஸ்கில் மார்க்கில் நீங்கள் ஒரு முப்பத்தி ஐந்து மதிப்பெண்ணோ, வாய் வாய்மொழி தேர்வில் நீங்கள் ஆவரேஜாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மார்க் கூட நீங்கள் எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி எடுத்து டோட்டல் மார்க் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சுக்குள்ளே எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது, சரிங்களா? இது வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு மாவட்டம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். இப்போ கம்யூனிட்டி கேட்டகரியில் பொது ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரையும் எடுத்திருந்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ப்ரியாரிட்டி கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரையா நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து பிரகாசமாக வந்து இருக்குது. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து மசால்ச்சி ஸ்வீப்பர், வாட்ச்மேன் இதுக்கான கட் ஆஃப் வந்து கூடிய விரைவில் வந்து வீடியோ வந்து வெளியிடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் சரியாக உங்களுக்கு மார்க் வரல, ரொம்ப கம்மியாகுது சார் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே ரயில்வே குரூப் டி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.